ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு சோபனம் நாம யோகத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, இந்த நாள்ல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். சோபனம் அப்படின்னாலே இனிமைன்னு அர்த்தம். சோபனம் அப்படின்னாலே வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்ல தூக்கம் உள்ளவர்கள்னு அர்த்தம். இந்த யோகத்துல பிறந்தவங்க அப்ப எப்படி இருப்பாங்கன்னு பாருங்க. பெரிய நிலநடுக்கமே வந்தா கூட இவங்க அசராம தூங்குறவங்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு தாம்பத்தியத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். சுற்றமும் நட்பும் சூழ வாழும் வாழ்வை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய அல்டிமேட், அதாவது பேசிக்கான ஒரு குறிக்கோளை என்ன தெரியுங்களா? சுகஜீவியாக வாழ்வது. அதுக்கேத்த மாதிரி இந்த சோபனம் யோகத்துல பிறந்தவங்க சுகஜீவியாகத்தான் வாழ்வார்கள். எதுலேயுமே உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் அப்படின்றது இருக்காது. வாழ்க்கை என்றென்றும் இனிமையோடவே கழியும். எங்கங்க நான் கூட தான் சோபன யோகத்துல பிறந்திருக்கிறேன், என் வீட்டுக்காருக்கு எனக்கும் பிரச்சனை வருது, அதுக்காக வாழ்க்கை வந்து சினிமா இல்லைங்க, எல்லா நாளுமே டூயட் பாடிட்டே இருக்க முடியாது. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கை என்பது ரொம்ப ஒரு இனிமையான வாழ்க்கையாக இருக்கும். உல்லாச பிறவிகளாக இருப்பாங்க இவர்கள். வெளியூர் பயணங்களை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதுவுமே இவர்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடியதாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரியே இவங்க நடந்துக்கவும் செய்வாங்க. எதையுமே தனக்கு சாதகமாக்கி கொள்ளும் திறன் பெற்றவர்கள், நல்ல சுகஜீவிகள் இல்லைங்களா? அது போக இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுகமா இருக்கணும் அப்படின்னா அவங்க கையில காசு பணம் நிறைய இருக்கணும். அப்ப இவர்களிடம் செல்வ வளம் அப்படின்றது குறையாமல் இருக்கும். இந்த சோபனம் யோகத்துல பிறந்தவர்களோடு நட்புல இருக்கிறது ரெண்டு வகையில நன்மையை கொடுக்குங்க. ஒண்ணு, வாழ்க்கையில கஷ்டத்தை வந்து மறந்து சிரிக்கக்கூடிய தன்மையை இந்த சோபனம் யோகத்துல பிறந்தவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க. ரெண்டாவது, இவர்களுடைய செல்வ வளம் அப்படின்றது நமக்கும் அந்த செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால அப்படியே போய் தேடுங்க, யார் சோபன யோகத்துல பிறந்திருக்கிறாங்களோ அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க கூட பழகிக்கிட்டே இருங்க. டெய்லி அவங்களுக்கு ஒரு ஹாய் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அவர்களோடு இணக்கமான நட்பில் இருங்கள். இது வந்து உங்களுடைய செல்வ நிலையை உயர்த்தும். அதுக்காக தான் அதை பண்ண சொல்றது. இவர்களுக்கு கஷ்டப்படுறது அப்படின்றதே பிடிக்காதுங்க. கஷ்டத்தையே வெறுக்கிறவங்க, கஷ்டமே பிடிக்காது, சரிங்களா? அதனால கஷ்டப்பட்டு எந்த வேலையும் செய்யவும் மாட்டார்கள். அப்ப நம்ம சோபன யோகம் அன்னைக்கு ஒரு செயலை தொடங்கினால் ரொம்ப சிரமம் இல்லாமல் அந்த செயலை முடிக்கக்கூடிய தன்மை உருவாகும். அங்கதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அவங்க கஷ்டத்தை வெறுக்கட்டும், இல்ல கஷ்டப்படாமையே இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், நமக்கு அந்த யோகம் வந்து எப்படிப்பட்ட நன்மையை செய்யும்னு பார்க்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த யோகம் அன்னைக்கு ஒரு செயலை, ரொம்ப கஷ்டங்க இந்த விஷயத்தை வந்து முடிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய செயலை அன்று தொடங்குங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் அந்த செயலை உங்களால் ஈஸியாக முடிக்க முடியும். அது போலவே இந்த சோபன யோகம் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலான்றதை பாருங்க. இப்போ ஒருத்தருக்கு திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆன அன்னைக்கு மாலை நேரத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு யோகங்கள், அசுப யோகங்கள் வந்துருது அப்படின்ற பட்சத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணி சோபன யோகம் அன்னைக்கு இல்லற வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல சந்ததிகள் பிறக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த சோபனம் யோகத்துல பிறந்தவர்களுக்கு உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், அதனால சூரியன் வந்து யோகி ஆகவும், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனீஸ்வரனுடைய நட்சத்திரம், அதனால சனீஸ்வரன் அவயோகியாகவும் வருவாங்க. அதனால இந்த யோகத்துல பிறந்தவர்கள் சூரியனார் கோயிலுக்கு வருடத்தில் ஒரு முறையாவது சென்று வருவது சிறப்பு. இவங்க குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு போகவே கூடாதுங்க. அந்த கோயிலுக்கு என்னைக்குமே போகாம இருக்கிறது சிறப்பு. அதனால இவங்க வந்து இந்த குச்சனூர், அதுக்கப்புறம் சனி சிங்காப்பூர், மங்கள சனீஸ்வரர் கும்பகோணம் வந்து நாச்சியார் கோயில் பக்கத்துல இருக்கு அங்க, அது போக திருநள்ளாறு போறது, இதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. எந்த ஒரு சனீஸ்வரன் கோயிலுக்கும் சிறப்பு பெற்ற சனீஸ்வர ஸ்தலங்களுக்கும் போகாம இருக்கிறது சிறப்பு. நீங்க மற்ற ஸ்தலங்களுக்கு போனீங்கன்னா கூட கண்டிப்பாக குச்சனூர் சனீஸ்வரன் கோவிலுக்கு போகாம இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைங்க குரூப்பா போகணும் அதனால போக வேண்டியதாயிடுச்சு, போனீங்கன்னா அங்க போய் தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வாங்க போதும். அதனால இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் தங்களால் முடிந்த அளவு எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சூரியனார் கோவிலுக்கு இதே நாள்ல போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்களை உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.